சொற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணைத் திருந்தடி பொருந்தக் கைதொழக் கற்றுணைப் பூட்டியோர் கடலிற் பாய்ச்சினும் நற்றுணை யாவது நமச்சிவாயவே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. 2026 புத்தாண்டு பலன்கள். கன்னியில் நின்ற லக்கணம் சந்திரன் சாரம் வாங்கி பாக்கிய தந்தை ஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறது. இதனால் அதிக மழைப்பொழிவு ஏற்படும். நீர்நிலைகள் நிரம்பும். நிலம் சார்ந்த செழிப்படையும். மக்கள் நீர்நிலைகளாலும் நிலங்களினாலும் அதிக லாபம் ஈட்டுவர். பாக்கியஸ்தானத்தில் நின்ற சந்திரன் மீண்டும் 4ஆம் இடத்தில் நின்ற சூரியன் சாரம் வாங்கி இதனால் தலைமை பதவியில் உள்ளவர்களுக்கு மிகுந்த செல்வ செழிப்பை தேடித்தரும். லக்னத்திற்கு 2ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன் சூரியன் புதன் செவ்வாயுடன் இணைந்து சுக்கிரன் சுக்கிரம் சாரமே பெறுவதால் தாயார் வீடு வண்டி வாகன சுகஸ்தானமான 4ஆம் வீட்டில் நின்று மிகுந்த செல்வ செழிப்பு ஆடம்பர வாழ்வு தலைமைத்துவத்தில் இருப்பவருக்கு தந்து சூரியனும் சுக்கிரன் சாரம் பெற்று செவ்வாயும் சுக்கிரன் சாரம் பெற்று உடன் உள்ள புதன் மட்டும் கேது சாரம் பெற்று 12ஆம் இடத்து கேதுவும் மீண்டும் சுக்கிரன் சாரம் பெறுவதால் பூமி எங்கும் தங்கம் செல்வ செழிப்பு ஆபரண வளர்ச்சி பெறும். தலைமைத்துவத்தில் உள்ளவர்களும் சரி, சராசரி மனிதர்களும் சரி, வாங்கிய கடன்கள் அனைத்தும் முடிவு பெறும். வாகன வியாபாரம் சிறக்கும். ஏழை எளியவர்களுக்கும் நிரந்தர வீடு அமையும். இளைய சகோதர தைரிய வீரிய ஸ்தானாதிபதி செவ்வாய் சுக்கிரன் சாரம் வாங்கி 4இல் நிற்பதால் ஆபரண தங்கம் விலை மிக வேகமாக அதன் மதிப்பு உயரும். அதிகமான திருமணங்கள் நடக்கும். வீடு தாயார் வண்டி வாகன சுகஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன் புதன் செவ்வாய் இணைந்து புதனும் குருவும் அதிசாரம் பெற்று ஆட்சி பெறுவதால் அனைத்து கடன்களும் முடிவு பெறும். செல்வ செழிப்பு மிகுந்து தாய் நாடான பூமி தாய் மிகவும் உற்சாகம் பெற்று திகழ்வாள். நிலங்கள் செழிப்படையும். தலைமை பண்பு நேர்மையாகவும் செல்வ செழிப்புடனும் மக்களின் தேவை அறிந்து செயல்படும். புதன் 12ஆம் இடத்து கேது சாரம் பெற்று சுக்கிரன் சாரம் பெறுவதால் தலைமை பண்பில் உள்ளவர்களின் புத்தி அயன சயன சுகபோக விரயத்தில் யானம் பெற்று எது சரி எது தவறு என்பதை உணர்ந்து அதற்கு தகுந்தாற்போல் அருமையான ஆட்சி அமையும். 5ஆம் வீடான பூர்வ புண்ணியாதிபதி சனி பகவான் களத்திரம் கூட்டாளி நட்பு ஸ்தானத்தில் நின்று 10ஆம் வீட்டு குரு சாரம் பெறுவதால் கர்ம தொழில் சுய தொழில் என எந்த தொழிலாக இருந்தாலும் அது அதிக லாபம் பெறும். நட்பு வட்டாரத்திலும் கொடுக்கல் வாங்கலும் நல்ல நிதிநிலை ஏற்படும். குடும்ப வாழ்வில் பிரிந்து வாழ்ந்த தம்பதிகள் கூட இணைந்து வாழ்வதற்கான சூழல் ஏற்படும்.
அனைவருக்கும் குலதெய்வ அனுகூலம் சிறப்பாக இருக்கும். அனைத்து தெய்வங்களும் நீதிக்கு நின்று தனது செயல்கள் நிலைநாட்டும். மக்களின் துன்பங்கள் விலகும். ஆறாம் இடமான கடன் வியாதி எதிரி ஸ்தானத்தில் நின்ற ராகு ராகுசாரமே பெற்று ஆறில் சனி வீட்டில் நிற்பதால், வீட்டு அதிபதி ஏழில் நிற்பதால் கூட்டாக வாங்கிய கடன்களில் பிரச்சனை ஏற்படும். இனம் புரியாத வியாதிகள் பரவ வாய்ப்பு ஏற்படும். எதிரிகளின் மனதில் உயிர் பயம் வரும். எதிரிகள் பிளவுபட்டு மனக்குழப்பத்திற்கு ஆளாகி நோய் நொடிகளால் பாதிப்புக்குள்ளாவார்கள். தவறான நிலையில் சம்பாதித்தவர்களின் சொத்துக்கள் அனைத்தும் முடக்கப்படும். களத்திரஸ்தானம் கூட்டுத் தொழில், பங்குச் சந்தை, கூட்டாளிகளுடன் அபரிதமான பணம் பரிமாற்றம் இருக்கும். நேர்மையான முறையில் பங்குகள் லாபத்துடன் இயங்கும். ஆனால் அதனாலே மிகுந்த பாதிப்பும் ஏற்பட வாய்ப்புள்ளது. எட்டாம் வீடு ஆயுள் துஸ்தானாதிபதி சூரியன் சுக்கிரன் சாரம் வாங்கி நாலில் நிற்பதால் தலைமைத்துவத்தில் இருப்பவர்கள் சுகபோகமாக வாழ்வார்கள். தீர்க்க ஆயுள் உண்டு. சுவாச கோளாறு தோன்றி மறையும். பாக்கிய தந்தை ஸ்தானத்தில் சந்திரன் உச்சம் பெற்று சூரியன் சாரம் பெறுவதால் தலைமை பதவியில் இருப்பவர் நிறைய பாக்கியத்தை அணிவிப்பதற்கான ஆண்டு 2026. 10ஆம் வீடான கர்ம தொழில் ஸ்தானத்தில் குரு நின்று அதிகமான தொழில்துறைகள் வளரும். அதனால் தனம் தாராளமாக புரள உள்ளது. குழந்தை இல்லாமல் கவலைப்பட்டவர்கள் நிறைய பேருக்கு இந்த ஆண்டு குழந்தை பாக்கியம் உண்டாகும். 11ஆம் இடம் லாபஸ்தானாதிபதி சந்திரன் உச்சம் பெற்று நிற்பதால் அபரிதமான லாபம் பெற்று செல்வ செழிப்புடன் வாழ்வதற்கான வழி பிறக்கும். 12ஆம் இடம் அயன சயன சுகபோக விரயஸ்தானத்தில் கேது நின்று சுக்கிரன் சாரம் பெறுவதால் சுகபோக செயல்பாடுகளில் நாட்டம் குறைந்து விரயம் குறைந்து நாடு செல்வ செழிப்புடன் இயங்கும். நன்றி.